வணக்கம். அனைவருக்கும் இந்த பொங்கல் திருநாளின் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் இந்த பொங்கல் வந்து ஒரு புத்துணர்ச்சியான ஒரு நியூ எனர்ஜியோட ஒரு நல்ல முன்னேற்றத்தோட இந்த பொங்கல் வந்து தொடங்கணும் அப்படின்னு மனமாற எல்லாருக்குமே நான் வாழ்த்துறேன். இந்த பதிவு எதை பத்தினா, சமீபத்துல இந்த டிசம்பர் மாதத்துல டிசம்பர் எண்டில் ஒரு 3 கிளைண்ட்ஸ் வந்து என்கிட்ட என்ன ஃபீட்பேக், என்ன அவங்களோட கருத்து சொன்னாங்கன்னா, நீங்க சொன்ன சில ஈவெண்ட்ஸ் எல்லாம் 60% 60 to 70% அப்படியே எங்க குழந்தைங்களோட வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கு சமீப காலத்துல. இது எங்களுக்கு முதலே தெரிஞ்சிருந்தா, அதாவது ஒரு 3 மாசம் 4 மாசம் இல்ல ஒரு 6 மாசத்துக்கு முதலே தெரிஞ்சிருந்தா நாங்க இந்த மாதிரி அந்த சம்பவங்கள் வராம தடுத்திருக்கலாம். இல்ல விதிவசத்துல இந்த சம்பவங்கள் நடந்தே தீரும் என்றாலும் அந்த தாக்கத்தை நாங்க குறைச்சிருக்கலாம், நாங்க கொஞ்சம் கவனமா இருந்திருக்கலாம். கவனமா இருக்கிறதுனால நிறைய சம்பவங்களோட தாக்கம் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கலாம் அப்படின்னு ஒரு 2-3 கிளைண்ட்ஸ் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணாங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னா, நம்ம எல்லாருமே குழந்தைகள் அப்படின்றவங்க ஒரு களிமண் மாதிரி. நம்ம அவங்களை எப்படி கொண்டு போறோமோ அதே மாதிரிதான் அவங்க வந்து வாழ்க்கையில முன்னுக்கு வருவாங்க. அவங்களோட தாட் ப்ராசஸ், அவங்களோட நடவடிக்கைகள். ஏன்னா பெரும்பாலும் அவங்க பேரண்ட்ஸை பார்த்து தான் நிறைய கத்துக்கிறாங்க, அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் ஆகுறாங்க. இந்த காலத்துல பேரண்ட்ஸை விட வெளியில அவங்க ஃப்ரெண்ட்ஸோட எப்படி பழகுறாங்க, எந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட பழகுறாங்க அப்படின்றத வச்சுதான் பயங்கரமா இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க. ஸோ அப்படி இருக்கிறச்சே ஒரு குழந்தைங்களோட ஜாதகத்துல எந்த மாதிரி தசாபுக்தி நடந்துட்டு இருக்கு, கோச்சாரத்துல கிரகங்கள்லாம் எப்படி இருக்கு, இது எல்லாமே வச்சு கட்டாயமா நம்ம அந்த குழந்தைகள் என்ன மாதிரி சில சம்பவங்கள் எல்லாம் அவங்க மாட்டிக்கலாம், மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, எந்த மாதிரி அவங்க முன்னுக்கு வரலாம், எதை வந்து நம்ம எதுல கவனமா இருந்தா அந்த சம்பவங்கள் வராம தடுக்கலாம், இல்லைன்னா அந்த சம்பவங்கள் வந்தாலும் அதோட தாக்கம் இல்லாம ஒரு அளவுக்கு நல்லபடியா கிராஸ் பண்ணி வந்துடலாம் அந்த ஈவெண்ட்ஸ் அப்படின்றது நம்ம ஜாதக பலன்ல ரொம்ப கிளியரா தெரியுது. ஸோ என்னோட ஒரு 8லேருந்து ஒரு 9 வருடம் அனுபவங்களோட இந்த தருணத்துல நான் கத்துண்ட எங்க குரு அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு பாயிண்ட்டும் துல்லியமா நாங்க வர வரைக்கும், நாங்க ப்ராக்டிஸ் பண்ணி வர வரைக்கும் அவங்க வந்து எங்க கூடயே எங்களை ஹேண்ட் ஹோல்ட் பண்ணி எங்களுக்கு அந்த கைடன்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அதுல வந்த எங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸு நிறைய பேருக்கு இப்போ வழி நடத்துறதுக்கு எவ்வளவோ யூஸ்ஃபுல்லா இருக்கு.
Many people are waiting for guidance. அவங்களுக்கு எல்லாமே இருக்கு, பணம் இருக்கு, திறன் இருக்கு, அறிவு இருக்கு, அவங்களுக்கு வசதி வாய்ப்புகள்லாம் இருக்கு. பட் அவங்களுக்கு வந்து ஒரு கைடன்ஸ் வேணும், ஒரு நம்பிக்கையான ஒரு ஜோதிடர். வாழ்க்கையில வந்து ஒரு படிப்பு மாத்திரம் இல்லை, எந்த மாதிரி தொழில் பண்ணணும், இப்போ என்னோட ஜாப் நிலவரம் எப்படி இருக்கு, இப்ப நான் அமைதியா இருக்கணுமா இல்லை வேற ஜாப் தேடலாமா, வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு இது நல்ல ஒரு தருணமா, இது எல்லாத்துக்குமே கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஜோதிடம் அப்படின்றது ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு கலை. ஸோ அப்படி இருக்கறச்சே நம்ம எப்படி ஒரு உடம்புக்கு நம்மளுக்கு அட்வான்ஸா ஹெல்த் செக்அப் பண்றோமோ, ஒரு தற்காப்புக்காக, just to take precaution that நம்ம உடல் உறுப்புகள் எல்லாமே நல்லா ஃபங்க்ஷன் பண்ணுதா, ஏதாவது கோளாறு இருக்கா, ஏதாவது குறைபாடுகள் இருக்கா அப்படின்றதுக்கு நம்ம ஹெல்த் செக்அப் பண்றோம் இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி உங்க பசங்களோட ஜாதகம் அது உங்களுக்கு தெரிந்த ஜோதிடரிடம், உங்களுக்கு நம்பிக்கையான ஒரு பழகின ஜோதிடரிடம் கொடுத்து அதை வந்து நீங்க அனலைஸ் பண்ணி பாருங்க. அவங்களோட டைம் எப்படி இருக்கு, பசங்களுக்கு ஸ்கூல்ல எப்படி அவங்க ஏதாவது ப்ரெஷர் அண்டர்கோ பண்றாங்களா, வீட்டில் அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய கோஆப்ரேஷன், அன்பு, அட்டென்ஷன் எல்லாம் கிடைக்குதா, இது எல்லாமே நீங்க வந்துட்டு ஒரு ஜோதிடரால ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா நடக்கக்கூடிய தசா புக்தி எப்படி இருக்கு, அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி இருக்கு, ஏதாவது பேட் ஃப்ரெண்ட்ஷிப்ல மாட்டிப்பாங்களா, அவங்களோட கவனம் வந்து சிதறாமல் படிப்பு மேல இருக்கா அப்படின்றது ஒரு ஜோதிடரால நல்ல தெளிவா சொல்ல முடியும். ஸோ அப்படி இருக்கிறச்சே வருஷத்துக்கு ஒரு வாட்டி உங்க பசங்களோட ஜாதகத்தை உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர்கிட்ட கொடுத்து கைடன்ஸ் கேளுங்க. அது எவ்வளவோ விதத்துல நம்மளுக்கு யூஸ் ஆகும் இல்லையா? ஸோ இது வந்து ஒரு வழிகாட்டியாகவும் இருக்கும், ஒரு மைல்ஸ்டோன், ஒரு ரோட் மேப் மாதிரி இது. ஸோ ஒரு ஸ்டூடெண்ட்டோட சைக்காலஜிக்கல் ஃபீலிங், அவங்களோட மன அழுத்தம், இமோஷன்ஸ், ஓகே, அவங்க படிப்பு திறன், ஞாபக சக்தி, அவங்களோட பழகுற ஃப்ரெண்ட்ஸ், அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி, வீட்டில் அவங்களுக்கு நல்ல அட்டென்ஷன், அன்பு எல்லாம் கிடைக்குதா, இது எல்லாமே சேர்த்து தான் அவங்க வளர்ச்சிக்கு காரணம் இல்லையா? ஸோ ஒரே ஒரு ஃபேக்டர் மாத்திரம் நம்ம வளர்ச்சிக்கு காரணம்னு சொல்ல முடியாது, நிறைய இருக்கு. ஸோ இது எல்லாமே ஹோலிஸ்டிக்கா நம்ம குழந்தைங்களோட ஜாதகத்துல ஈஸியா பார்த்துடலாம். ஸோ நான் இதை எதுக்கு சொல்றேன்னா, நம்ம பசங்க தான் நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட், நம்மளோட அசெட், நம்மளோட எதிர்காலம், நம்ம ஜெனரேஷனை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகக்கூடிய பில்டிங் பிளாக்ஸ். ஸோ அப்படி இருக்கச்சே அவங்களுக்காக கட்டாயமா நீங்க வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது அவங்களோட ஜாதகத்தை ஒரு நல்ல அஸ்ட்ராலஜர் கிட்ட காமிச்சு அவங்களுக்கு ஒரு ரோட் மேப் கிரியேட் பண்ணுங்க. வேற ஏதாவது பரிகாரம் பண்ணணுமா, ஒரு சின்ன சின்ன ரெமடிஸ் பண்ணி அதை சரி செய்ய முடியுமான்னு பார்த்து, இல்லை கவுன்சிலிங் செஷன் ஏதாவது கொடுக்கணுமா, கைடன்ஸ் ஏதாவது கொடுக்கணுமா, இதெல்லாம் தெரிஞ்சுட்டு அவங்கள ஒரு நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி பேரண்ட்ஸ் கிட்ட இருக்கு. ஸோ இந்த பதிவு இதுக்காக தான், பேரண்ட்ஸ்க்காக தான் நான் மெயினாக பதிவு பண்ணேன். உங்களோட குழந்தைகளோட எதிர்காலம் ப்ரிடாமினென்ட்லி அது உங்ககிட்ட தான் இருக்கு. ஸோ கட்டாயமா அவங்களுக்கு ஒரு நல்வழி காட்டுறதுல உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ரோல் இருக்கு. Thank you.